யோ பஞ்சு, குடியும் கொடுத்தணுமா ஜாலியா இருக்கலாம் நாளைக்கு பூரா. ஒன்றை ஒண்டாட்டிட்டே என்ன காரணம் சொல்லணும்னு யோசிச்சிட்டியா? அண்ணன் சந்தோஷமான விஷயத்தை பத்தி பேசும்போது சனின்னு எதுக்கு நான் ஞாபகப்படுத்துறீங்க? சனியனா ஒன்றரை ஒண்டாட்டிக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, பிச்சு போடுவா பிச்சு. அண்ணா நாளைக்கு சிக்கன் பிரியாணி, லெக் பீஸு, முட்டை என்னோட பொறுப்பு. சைடிஷுக்கெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி சரக்கையும் ரெடி பண்ணிடுங்க. சிவாவை வரும்போது ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வர சொல்லுங்க. புரோட்டீன் முக்கியமாக வேணும்னா. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நாளைக்கு ஜாலியாக தீபாவளியை கொண்டாடிட வேண்டியதா. யோ மெதுவா பேசியா ஓடுற பொண்டாட்டி கேட்டுற போகுது. அண்ணா டீ கடையில் நின்று பேசிட்டு இருக்கிறோம், அந்த மூதேவிக்கு எப்படின்னா தெரியும்? மூதேவியா? ஒன்றரை பொண்டாட்டி பக்கத்துல இல்லைன்னு ஓவரா பேசிட்டு இருக்காத. யோ ஒன்றரை பொண்டாட்டிக்கும் என்ற பொண்டாட்டிக்கும் பாம்பு காது. இங்க பாரு, நம்ம எங்க நின்று பேசினாலும் அவளுக்கு தெரிஞ்சிருயா. முக்கியமா நம்ம என்ன பிளானை போட்டாலும் கண்டுபிடிச்சிடுறாளுங்க. நாளைக்கு போடக்கூடிய பிளானை அவளுங்களுக்கு தெரியாம தான் ஐயா போடணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, அவளுங்களுக்கு தான் கொண்டாட்டம், நமக்கு இல்லை. சரியா சொன்னீங்கண்ணா. சரி சரி, நம்ம மக்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்து சொல்லிருங்க. மக்களே, படம் பார்க்கறதுக்கு முன்னாடி போடுற மாதிரி தான். குடிப்பழக்கம் நாட்டை கெடுக்கும், வீட்டை கெடுக்கும், உங்க உடம்பையும் கெடுக்கும், குடும்பத்தையும் கெடுக்கும். அதனால குடி இல்லாம தீபாவளி கொண்டாட பாருங்க. குடிக்கிறவங்க அளவா குடிங்க. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் மக்களே. அப்புறம் தீபாவளிக்கு செலவு பண்ணதை நினைச்சு தீபாவளி முடிஞ்சு வருத்தப்படாதீங்க. ஏன்னா செலவு பண்ண காசு திரும்ப வராது. ஆமா ஆமா, நம்ம ஆளுங்களுக்கு எவ்வளவு தடவை சொன்னாலும் புரியாது. செலவு பண்ற வரைக்கும் நல்லா செலவு பண்ணிடுவாங்க. செலவு பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஏன்டா செலவு பண்ணணும்னு வருத்தப்படுவாங்க. அதனால வருஷத்துக்கு ஒரு நாள் தான் தீபாவளி, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. பாய்.